தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ சென்னையினுடைய ஒரு முக்கியமான ஃபேஸ் அப்படின்னு இந்த இடத்த நம்ம சொல்ல முடியும். சென்னையோட ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் அப்படின்னும் இந்த இடத்த நம்ம சொல்ல முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரயில் நிலையங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இடத்தினுடைய அஃபீஷியலான பேர் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அஃபீஷியலான நேம். ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தோன்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அதை தான் நாம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருநகரங்களாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களாக இருக்கட்டும், இந்த ரயில் நிலையம் வந்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ஹப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. ஸோ இந்த இடம் வந்து அப்படியே எடுத்துட்டோம்னா, இதனுடைய ஓப்பனிங் டேட் அப்படிங்கிறது வந்து 1873 வந்து பார்த்தோம்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறத வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சென்னையினுடைய முதல் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ராயபுரத்தில் வந்து 1856 வந்து அமைச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தோம்னா இது 1873 அமைச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இது சென்னையில் அமைக்கப்பட்ட இரண்டாவது ரயில் நிலையம் அப்படிங்கிற பெருமைக்குரியதாக இருக்குது. இதை வந்து பார்த்தோம்னா வடிவமைச்சவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவர் வந்து ஹென்றி இர்வின் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து பார்த்தோம்னா வடிவமைச்சிருக்காங்க. பேசஞ்சர்ஸுக்கு என்னெல்லாம் அடிப்படை வசதிகள் தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் 17 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குங்க மொத்தமாக. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து 1931 வந்து மின்சாரமயமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி 2 டைம் வந்து பார்த்தோன்னா இதை வந்து ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து 1959 1959 ஒரு தடவையும், 1998 ஒரு தடவையும் வந்து பார்த்தோன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. ரயில்வே பேசஞ்சர்ஸ்க்கான ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ஸுக்கு எமர்ஜென்சி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு மெடிக்கல் சென்டர் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து இந்தியாவிலேயே வந்து பார்த்தோம்னா பிளாட்ஃபார்மை கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே தான் சப்வே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட 17 பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு சொன்னோம்ல. ஸோ பிளாட்ஃபார்ம்ஸை கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து உள்ளே சப்வே வந்து இருக்குது. இதனுடைய ஆரம்ப காலத்தில் நேம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 1873லேருந்து 96 வரையும் மெட்ராஸ் சென்ட்ரல் அப்படிங்கிற பேரில் தான் இருந்தது 1996 வரையும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா chennai central அப்படிங்கிற பேர் மாத்திரம் பண்ணாங்க 1996லேருந்து இப்போ நமக்கு 2019 வரைக்கும் அந்த நேமில் இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தோம்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தோம்னா மாற்றிருக்காங்க. ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய மொத்த பரப்பளவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 24 ஹெக்டேர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்தியாவினுடைய தென்னக ரயில்வேக்கு அந்த அதோட கட்டுப்பாட்டில் தான் இந்த ரயில் நிலையம் இருக்குது. இந்தியாவிலேயே வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைமாக ஒய்ஃபை கனெக்டிவிட்டி அப்படிங்கிறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 2013 வந்து பண்ணியிருக்காங்க அதை.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா 17 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய ரயில் நிலையங்களில் மிக முக்கியமான ரயில் நிலையமாக பார்த்தோம்னா இதுவும் ஒன்றா இருக்குது. ஸோ நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம்னா 2 ஐகானிக் டவர் பார்த்தோம். ஸோ அதான் வந்து பார்த்தோம்னா இதோட லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்ல முடியும். வெயிட்டிங் ஏரியா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய வெயிட்டிங் ஏரியா உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்தோம்னா தனியாக வந்து லான்ச்சே இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே சொல்ல முடியும். ஏசி லான்ச் இருக்குது. ஸோ அங்கே வந்து நமக்கு single sleeping pod and double sleeping pod அப்படின்னு சொல்லிட்டு அவைலபிள் கொடுப்பாங்க. அதாவது தூங்கி நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாங்க. பர் ஹவருக்கு வந்து பார்த்தோம்னா 200 சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் போட்டிருந்தது. ஒய்ஃபை, டீ காஃபி அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதாவது welcome ட்ரிங்க்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நமக்கு 3 ஹவர்ஸ் தான் வந்து பார்த்தோம்னா இந்த தூங்குறவங்கலாம் வந்து பார்த்தோம்னா 3 ஹவர்ஸ் மினிமம் சார்ஜ் பண்ணுவாங்க போல். 840 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, ஸ்பெஷல் welcome drink கொடுப்பாங்க, ஒய்ஃபை, அப்புறம் பிளாங்கெட்டு, பில்லோ, பெட்ஷீட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. இங்கே ட்ரெயினுக்கும் பேசஞ்சர்ஸுக்கும் ஒரு சேஃப்க்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அட்வான்ஸ்டு சிக்னலிங் சிஸ்டம் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணுறாங்க. எதை கூட அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜியை கூட வந்து பார்த்தோம்னா ஒரு அட்வான்ஸ்டு சிக்னலிங் சிஸ்டம் வந்து இந்த ரயில் நிலையத்தில் வந்து நமக்கு பயன்படுத்துகிறாங்க. உள்ளே வந்து நமக்கு பெரிய ஒரு ஃபுட் கோர்ட்டும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டிக்காக வந்து அதோட எஃபோர்ட்டுக்காக ISO 14001 2015 environmental management system standard certificate வந்து பார்த்தோம்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் வாங்கியிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லாங்க இந்த ISO certificate வாங்கின ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நம்ம படங்களையெல்லாம் பார்த்துருப்போம். வெளியே இருந்து நமக்கு வாய்ப்பு தேடி வந்தாலும் சரி, வாழ்க்கை தேடி வந்தாலும் சரி, அவங்கள அரவணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமா வந்து பார்த்தோம்னா இந்த chennai central railway station அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாநிலங்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாவட்டங்களாக இருக்கட்டும், கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான இடமா இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பார்த்தோம்னா இது கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. ஸோ மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.